Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று கெஸிங்கில் ஐம்பத்தேழு, ஆனால் நான் ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தேன். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு, நான் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினேழு, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஏழு ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பி போர்டில் வந்துருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி பாருங்கள், அஞ்சுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு ஒன்று, இருபதுக்கு இருபது, நாலுக்கு நாலு, நாலுக்கு நாலு, ஆறா ரெண்டா. ஸோ ஆல் போர்டில் ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு ஏனி ஒன்று வரும். அதில் எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், ரெண்டுன்னு வந்துருச்சுனாவே இந்த சைடில் அஞ்சு வருது, ஐம்பத்தி ரெண்டு வருது, இருபத்தஞ்சு வருது. ஸோ நமக்கு அஞ்சு தான் மெயின்னு பார்த்துக்குங்க. இதில் அஞ்சு, அப்போ பேரும் வந்து ஹிட் அடிக்குது. இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க, அஞ்சும் மெயின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பேரு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு மெயின். அடுத்து இதில் பாருங்கள், எட்நூற்றி எழுபது, எட்நூற்றி எழுபது. இங்கே எட்நூற்றி எழுபதுக்கு பதிலாக இங்கே எண்பது ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டுன்னு கூட வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இன்றைக்கி எட்டு இருந்தால் இந்த எட்நூற்றி எழுபதை பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த இதில் பாருங்கள், ஏழுக்கு ஏழு, மூணுக்கு மூணு, அஞ்சுக்கு அஞ்சு, ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ரெண்டு. அப்போ நம்ம ஏ இப்போ பாருங்கள், பேர் வந்து ஹிட்டு எண்பது ஜீரோ எட்டு ஆல். நான் கொடுத்துருக்க பேரே பாருங்கள், மொத்தத்துக்கு ரெண்டே பேர் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு ரெண்டில் மெயின் வந்து ரெண்டு. அப்போது இந்த இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு மெயினை வச்சுக்கோங்க, ஜீரோ எட்டு வந்து சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. ஆல் போர்டு கட்டை பொறுத்த வரைக்கும் கட்டை பொறுத்த வரைக்கும் மூணு லிமிட் ப்ளே வச்சுக்கோங்க. ஓகே.